ஐநா ஆணையாளரின் செம்மணி புதைகுழிக்கான விஜயம் அவசியமற்றதென்கிறார் நாமல். செம்மணியில் சிறுமியின் ஆடை முழுமையாக மீட்பு. யாழில் இருபத்தி இரண்டு வயது ரஜினியை விட்டு வைக்காத ஸ்ரீலங்கா ராணுவம், யாருக்கும் தெரியாத பரம ரகசியம். விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட மக்கள், அருண் சித்தார்த்தின் ஆவண பேச்சு. பல பெண்கள் சீரழிவு, சுவிஸ் வாழ் யாழ் நபர் தொடர்பில் பகீர் தகவல். குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட வர்த்தகரின் சடலம். சிகிச்சைக்கு சென்ற இளைஞனின் பிறப்புறுப்பை நீக்கிய மருத்துவர், சம்பவத்தால் அதிர்ச்சி. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை மூடி மறைத்து சர்வாதிகார முறையில் அரச நிர்வாகத்தை முன்னெடுக்கும் நிலையில் அரசாங்கம் உள்ளது. அனைத்து கட்டமைப்புகளிலும் தற்போது அடக்குமுறைகள் தீவிரமடைந்துள்ளன. முதலில் ராஜபக்சர்கள் திருடர்கள் என்றார்கள், பின்னர் இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திருடர்கள் என்றார்கள். தற்போது அரசு அதிகாரிகள் திருடர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அரசு நிர்வாக கட்டமைப்பை பலப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசு நிர்வாகத்தை பலவீனப்படுத்தும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றன. சுங்கத்தில் பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் உண்மையை அரசாங்கம் இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. இந்த விவகாரம் தொடர்பில் ஆராய்ந்து தற்போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் அரசு அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கும் வகையில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கொள்கலன்கள் விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு நெருக்கமான நபரை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசு அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கும் செயற்பாடுகள் தற்போது அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுவதை அவதானிக்க முடிகிறது. நாட்டில் நாளாந்தம் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இயல்பாகிவிட்டது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு பற்றி பேசுபவர்களை இனவாதிகளாக சித்தரிக்கும் போக்கு காணப்படுகிறதென தெரிவித்தார். யாழ் செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து நேற்று சிறுமியின் ஆடையொன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ்சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டது. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் போது இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது. சந்தேகத்திற்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்படும் பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டதென சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். தமிழர் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தினர் செய்த படுகொலைகளில் ரஜினி என்ற பெண்ணின் கொலை மிகவும் பெரிதளவில் பேசப்பட்டது. தனது தாயார் மற்றும் உறவினர்களுடன் இணைந்து கொள்வதற்காக வெளிநாட்டிற்கு பயணமாக தயாராக இருந்த ரஜினி வெளிநாடு செல்வதற்கான ஆயத்தங்களையும் செய்து முடித்துக் கொண்டு மானிப்பாய் பகுதியிலுள்ள தனது உறவினர்களுக்கு பயணம் பற்றி கூறுவதற்காக பல்கலைக்கழக ராமநாதன் வீதியில் கலட்டி சந்தியில் உள்ள காவலரனூடாக சென்ற பின்னர் வீடு திரும்பவில்லை. ரஜினியை தேடிய அவர் அண்ணன் உட்பட உறவினர்கள் அவரை தேடிய பின்னர் காவல்துறையிடம் முறையிட்டனர். காணாமல் போய் இரண்டு கிழமைகள் ஆகிய நிலையில் கோண்டாவில் பேருந்து டிப்போவிற்கு பின்புறமாக உள்ள மக்கள் வசிக்காத வீடு ஒன்றிலிருந்து பாதி திறந்து அரைக்குறையாக மூடப்பட்டிருந்த மலக்குழி ஒன்றினுள் ரஜினி சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். வீதியால் சென்ற ரஜினியை மறித்து காவலருக்குள் வைத்திருந்துவிட்டு பின்னர் ஆட்களற்ற வீட்டுக்குள் தூக்கி சென்று ஆறு இராணுவத்தினர் மாறி மாறி ரஜினியை கொடூரமாக சிதைத்துள்ளார்கள். ஐந்தாவதாகவும் ஆறாவதாகவும் ரஜினியை துன்பப்படுத்திய இராணுவ சிப்பாய்களே அரசு சாட்சிகளாக மாறியிருந்தார்கள். ஸ்ரீலங்கா இறுதிச் யுத்தத்தின் போது விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமென யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்போது விசாரணைகள் இடம்பெறுகிறது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகளுக்கு வழக்கு தொடரவும் முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியினை பெற்றுத் தருபவர்கள் யார்? குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் காணாமலாக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமினை இயக்கி வந்ததாகவும், பின்னர் அங்கிருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிகுளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டது. எங்களுக்குரிய நீதி விசாரணை நாங்கள் தேடிக்கொள்ளும் அதேவேளை எப்பொழுது எங்கே எங்களுடைய நீதி விசாரணைகளுக்காக நாங்கள் போராடுகின்றோமோ அந்த நேரத்தில் எங்களுடைய சந்தேகங்களும் ஐயப்பாடுகளும் நீக்கப்பட வேண்டும். அதேபோல் நீதியான விசாரணைகளும் முன்னெடுக்க வேண்டும். மேலும் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள சர்வதேச மன்னிப்பு சேவை அறிக்கையிடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். சுவிஸ் நாட்டில் வசிக்கும் யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட நபரொருவர் பல பெண்களை ஏமாற்றி வருவதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நபர் தாயகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள பெண்களை இலக்கு வைத்து பண ஆசையை காட்டி பல பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான குறித்த நபர் சமீபத்தில் இருபத்தி நான்கு வயது யுவதியை திருமணம் செய்த நிலையில் கர்ப்பிணி என்றும் பாராது பெண்ணை அடித்து சித்திரவதை செய்துள்ளார். இதனையடுத்து பெண் தற்கொலைக்கு முயன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கர்ப்பிணி மனைவி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து குறித்த நபர் சுவிஸ் நாட்டிற்கு தப்பியோடியுள்ளார் என போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் வாழ் நபரின் நடவடிக்கை தொடர்பில் பல போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த நபர் தொடர்பில் எங்கு சென்று முறைப்பாடு செய்தாலும் அங்குள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு பணம் மற்றும் மதுபான போத்தல்களை கொடுத்து விருந்துபசாரம் நடத்தி அவர்களை தனது கைக்குள் போட்டு வைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்தியாவின் மணிப்பூர் சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு சென்ற இருபத்தெட்டு வயது இளைஞரின் அனுமதி இல்லாமலேயே அவரது பிறப்புறுப்பை அகற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் மாவட்டத்தை சேர்ந்த அதிகுர் ரஹ்மான் இவரது பிறப்புறுப்பில் தொற்று ஏற்பட்டதால் சிகிச்சைக்காக அசாம் மாநிலம் சில்சாரில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது இளைஞனுக்கு சிகிச்சையின் போது பயாப்சி என்ற சோதனை செய்ய வேண்டும் என்று வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி அதிகுர் ரஹ்மானுக்கு பயாப்சி சோதனை செய்யப்பட்ட போது அதிகுர் ரஹ்மானின் அனுமதி இல்லாமலேயே அறுவை சிகிச்சை செய்து அவரது பிறப்புறுப்பை வைத்தியர்கள் அகற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து வைத்தியசாலை அதிகாரிகள் எந்த பதிலும் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட வைத்தியரை அதிகுர் ரஹ்மான் தொடர்பு கொண்டு கேட்டபோது எவ்வித அழைப்பிற்கும் பதிலளிக்கவில்லை. இதில் மனமடைந்து பாதிக்கப்பட்ட அதிகுர் ரஹ்மான் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.